நீங்க சொல்லுங்க அண்ணாச்சி, லோன் ஃபெசிலிட்டிஸ்லாம் எந்த மாதிரி ப்ராசஸ் உங்களோட இதில்? ஸோ எல்லாத்துக்குமே லோன் ஃபெசிலிட்டிஸ் நான் பண்ணி தரேன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
பத்து லட்ச ரூபாங்கும் போது அவங்க கையில் வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருக்கும்.
ம்
அப்போ அஞ்சு லட்ச ரூபாய் கொண்டு நம்ம பிளாட் வாங்க வராங்க.
ம்
அப்போ அவங்க வந்து கேஷ் கொடுத்தா வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்கள பத்து லட்ச ரூபாய் பிளாட் வாங்க முடியாதுங்க. ஒரு ரெண்டு வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த பத்து லட்ச ரூபா சொத்து வந்து இருபது லட்சமா மாறிடும். அப்போ அஞ்சு லட்ச ரூபா முதலீடு பண்றாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நம்ம வந்து ஒரு ரெண்டு வருஷத்துல பதிமூணு லட்ச ரூபா லாபம் எடுத்து கொடுக்குறோம்.
ஸோ வணக்கம் அண்ணாச்சி.
மேடம் வணக்கம். வணக்கம் மேடம், வணக்கம் வணக்கம்.
வாவ், இன்னைக்கு நல்லா வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கீங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்க அண்ணாச்சி, லோன் ஃபெசிலிட்டிஸ்லாம் எந்த மாதிரி ப்ராசஸ் உங்களோட இதில்?
Super super.
ஸோ எல்லாத்துக்குமே லோன் ஃபெசிலிட்டிஸ் நான் பண்ணி தரேன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ அது எந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
Ah super madam. Madam அதாவது வந்துங்க ஒரு பத்து பேங்க்ல டைஅப்ல இருக்கேன் மேடம். ஆமாம், நான் எங்கே பிளாட் போட்டாலும் சரி மேடம், பத்து பேங்க்ல நான் டைஅப்ல இருப்பேன்.
ஓகே. ஆ
அது மட்டும் இல்லை, இப்போ வந்து நம்மகிட்ட பிளாட் வாங்க ஒரு கஸ்டமர் வர்றாங்கன்னு வைங்களா, ஒரு பிளாட் ரேட் பத்து லட்ச ரூபான்னு வைங்களா மேடம்.
ம்
பத்து லட்ச ரூபாங்கும் போது அவங்க கையில் வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருக்கும்.
ம்
அப்போ அஞ்சு லட்ச ரூபாய் கொண்டு நம்ம பிளாட் வாங்க வராங்க.
ம்
அப்போ அவங்க வந்து கேஷ் கொடுத்தா வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்கள பத்து லட்ச ரூபாய் பிளாட் வாங்க முடியாதுங்க.
கண்டிப்பாக.
அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு பேங்க் லோனு நானே முன்னாடி நின்று அவங்களுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றேன். அப்போ அவங்க அஞ்சு லட்ச ரூபா பணத்தை கொடுக்குறாங்க, மீதி அஞ்சு லட்சம் பேங்க் லோன் நம்ம கொடுக்கும்போது பத்து லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு சொத்தை அவங்க கரையம் பண்ண முடியுது.
ம் சூப்பர்.
அது மட்டும் இல்லை மேடம், ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
ம்
இப்போ நீங்கள் பத்து லட்சத்துக்கு நம்ம ஒரு சொத்தை கொடுக்குறோம் ஒரு கஷ்ட வாடிக்கையாளர்களுக்கு, அவங்க ஒரு அஞ்சு லட்சத்துக்கு லோன் போடுறாங்க வைங்க.
ம் ஓகே.
ஒரு ரெண்டு வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த பத்து லட்ச ரூபா சொத்து வந்து இருபது லட்சமா மாறிடும்.
ஓ
ஆனால் அவங்க கட்டுற லோனை பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆயிரம் தான் இருக்கும்.
கண்டிப்பாக.
அப்படிங்கிற பட்சத்தில் அது பத்து லட்சம் சொத்து இருபது லட்சம் மாறிட்டுனா அந்த அவங்க ரெண்டு வருஷம் கழிச்சு அந்த சொத்தை இருபது லட்சத்துக்கு வித்துட்டான்னு வைங்களாம், லோன் அதிகபட்சம் ஒரு ஒரு லட்சமோ ஒரு ஒன்றரை லட்சம் தான் லோன் கட்ட வேண்டியது இருக்கும்.
ம் ம்
அப்படிங்கும்போது அவங்க போட்ட முதல் எவ்வளோ பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் தான் போடுறாங்க, மீதி லோன் நம்ம போட்டு கொடுத்துட்றோம்.
ம்
அப்போ அவங்க லோன் கட்டுறத நம்ம கணக்கு பண்ணி பார்க்கும்போது ஒரு ஆறு லட்சம் தான் அடக்கம் ஆகுது.
ம் ம்
அப்போ பதிமூணு லட்சம் லாபம் வருது. அப்போ அஞ்சு லட்ச ரூபா முதலீடு பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நம்ம வந்து ஒரு ரெண்டு வருஷத்துல பதிமூணு லட்ச ரூபா லாபம் எடுத்து கொடுக்குறோம்.
ம்
அதனால தான் நான் என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, மண்ணில் போடுற பணமோ பொண்ணுல போடுற பணமோ பெருகிட்டே தான் இருக்குங்க. ஆமாம், நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா இருந்தாலும் சரி ராஜசிங் அழைச்சிட்டு வரலாம், ஒரு லட்ச ரூபா இருந்தாலும் ராஜசிங் அழைச்சிட்டு வாங்க.
கண்டிப்பா.
ஆமாம், உங்களுக்கு எல்லா வகையிலும் நான் உதவியாக இருந்து உங்கள் வாழ்க்கை தர உயர, ஆமாம், நீங்கள் வந்து செல்வத்திலும் செல்வாக்கிலும் நீங்கள் ஒரு விருத்தி அடைய வளர்ச்சி அடைய நிறைய ஃபார்முலா, ஆமாம், நிறைய திட்டங்கள் நான் நான் வச்சிருக்கிறேன்.
ம்
அதனால் வந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற எல்லாருமே வாடிக்கையாளர்களே, ஆமாம், நீங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னேற ஜெயிக்க, ஆமாம், நீங்கள் ஜீவநதிக்கு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு பதிவு செய்ய விரும்புகிறேன்.
நன்றி அண்ணாச்சி.
Thanks madam, thanks madam.